Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Gaganyaan திட்டத்திற்காக 80,000 சோதனைகள் நடைபெற்றுள்ளதாகவும் 2027ஆம் ஆண்டு மனிதர்களை விண்ணிற்கு அனுப்புவோம் என்றும் ISROவின் தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் வடகன்குளத்தில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
Gaganyaan வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு டெக்னாலஜி இன்டென்சிவ் ப்ரோக்ராம் ஆகும். இந்த நம்ம ராக்கெட் வந்து ஹியூமன் ரேட்டிங் பண்ணணும். ஹியூமன் ரேட்டிங்னா இந்த ஆட்களை கொண்டு போகிறது பார்த்தீங்களா, ஆட்களுடைய லைஃப் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால அதில் ரிடண்டன்சி கூட்டணும், ராக்கெட்டுக்கு ரிலேபிலிட்டியை கூட்டணும். ரிலேட்னா அது நல்லா பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும், அந்த மாதிரி கொண்டு வரணும். அதுக்குள்ளே டெஸ்ட்லாம் பண்ணால் அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஆட்களை கொண்டு போய்ட்டு அந்த மாடியூல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே அந்த temperature, pressure, relative humidity, carbon dioxide, oxygen content எல்லாம் கரெக்ட் லெவலில் கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும். அதுக்குள்ள டெவலப்மெண்ட்லாம் நல்லா போயிட்டுருக்கு. இப்படி நிறைய டெவலப்மெண்ட் கிட்டத்தட்ட கடைசி பகுதியில் இருந்துட்டு 80,000 டெஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஆட்களை அனுப்புறதுக்கு முன்னுக்கு 3 ஆள் இல்லாத ராக்கெட் அனுப்ப போகிறோம். அதை முதல் ராக்கெட்டு இந்த வருஷம் கடைசியில் அனுப்புறதாட்டு திட்டம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் 2 ராக்கெட்டு, இந்த 3 சக்ஸஸ் ஆகின உடனே 2027 வந்து ஆளை அனுப்ப.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.